ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். டே டு டே பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். எதை கண்டும் பயப்பட வேண்டாம். எல்லா பிரச்சனையிலேருந்தும் வெளியில் வரத்துக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. சிம்பிளான பரிகாரங்கள் இருக்குது. சேனலுக்குள்ளே போய் நம்ம பார்ப்போம். ஓகே.
அதாவது நான் வந்து நிறைய வந்து பணத்துக்கான டிப்ஸு சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு பண கஷ்டம் இருக்கிறதுனால தான் நான் அந்த டிப்ஸு சொல்கிறது. ஏன்னா பணம் இருந்ததுன்னா வீடை வாங்கலாம், நகையை வாங்கலாம், கல்யாணம் பண்ணலாம், எல்லாமே வந்து இந்த பணத்தை பேஸ் பண்ணி இருக்கிறதுனால தான் நான் பணத்துக்கான டிப்ஸை நிறையா சொல்கிறேன். நிறைய பேர் வந்து டிப்ஸு பார்த்தே பண்ணி நல்ல ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வந்து அதுக்கப்புறம் என்கிட்ட பொருட்கள்லாம் கூட வாங்கிட்டு அதுலேயும் முன்னுக்கு வந்திருக்காங்க. எல்லாருமே எனக்கு வந்து திருப்பி ஃபீட்பேக்கும் அனுப்புகிறாங்க. ரொம்ப நல்லா எல்லாரும் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிஸ்னஸ்லாம் நல்லா போயிட்டுருக்கு, நல்லா இருக்குது மேடம், வீட்டில் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பணம் இல்லைன்னா தான் இந்த சண்டை சச்சரவு, கணவன் மனைவி பிரிவு, அண்ணன் தம்பி பிரிவு எல்லாமே வரதே வந்து இந்த பணத்தை பேஸ் பண்ணி ஆகிட்டதுனால அந்த பண வரவுக்கான டிப்ஸை தான் நான் நிறையா சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இது வந்து வறுமையாக இருக்கிறவங்களும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, இதை பண்ணி வச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வளர்ச்சி கிடைக்கும். அவங்களுக்கு எப்போவுமே பணப்பஞ்சங்கிறது வந்து இருக்கவே இருக்காது. இந்த டிப்ஸு பாருங்கள், நல்லா ஹாப்பியாக இருக்கும், லைஃப்பும் ஹாப்பியாக இருக்கும். அடுத்ததாக வந்து பணத்தை ஈர்க்கிறதுக்கு, அதாவது நீங்கள் செலவழிக்கிறீங்க, டெய்லி பணம் செலவழியும், மாதம் மாதம் இவ்வளோன்னு செலவழியும், எவ்வளவோ செலவழியும். நமக்கு இந்த பணத்தை வந்து ஈர்க்கணும் நம்ம திருப்பி. அது வந்து பல மடங்காக நம்மக்கிட்ட திருப்பி வரணும். பணத்தை கொடுக்கும் பொழுதே நான் சொல்லியிருக்கேன், நல்ல கையில் வச்சுட்டு வேண்டிட்டு இது பல மடங்காக என்கிட்ட திருப்பி வரணும்னு சொல்லியே அனுப்புங்க. எப்படி நம்ம குழந்தைய வந்து இப்போ சொந்தக்காரங்க வீட்டுக்கு போச்சுன்னா நல்லபடியாக திரும்பி வா என்கிட்டக்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பல மடங்காக திரும்பி வான்னு சொல்லி பணத்தை வந்து எப்போவுமே உங்களுக்கு நேசிங்க. பணத்துக்கு மேலே வந்து ஒரு இது இருக்கணும் உங்களுக்கு. கெட்ட வழியில் சம்பாதிக்க வேண்டாம், அதுக்குன்னு நல்ல வழியில் சம்பாதிச்ச பணத்தை நீங்கள் நேசிச்சிங்கன்னா அது திருப்பியும் உங்ககிட்ட பல மடங்காக வரும். அதற்கான சோர்ஸ்லாம் நமக்கு கிடைக்கும். நீங்கள் இப்போ இதை என்ன பண்ணுங்கன்னாக்கா, ஒரு இது எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து புதினாவோட லீஃப் எடுத்துக்கோங்க. இது பாருங்க, புதினா லீஃப் இந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? இதுலேருந்து ஒரு லீஃப் எடுத்துக்கோங்க. இந்த பாருங்க. இப்போ நீங்கள் வந்து பணம் உங்ககிட்ட டெய்லி வந்து ஒரு பணம் கையாள போகிறீங்க அப்படிங்க அப்படிங்கும்போது கூட நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்ககிட்ட இருக்கிற பணத்தை எல்லாமே கேஷாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து எனர்ஜைஸ் பண்ணுறீங்க. இங்கே பாருங்க, இன்டென்ஷன் வந்து பல மடங்காக என்கிட்ட திருப்பி வரணும்னு இருக்கணும். இந்த பணத்தின் மேலே நீங்கள் எனர்ஜைஸ் பண்ணுறது பல மடங்காக திரும்பி வா, என்கிட்டயே திருப்பி வந்துரு, பல மடங்காக பல மடங்காக திருப்பி வா.
இப்போ நான் வந்து இங்கே வச்சிருக்கிறது வந்து கொஞ்சம் கேஷ் வச்சுருக்கேன், ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து நீங்கள் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பணம் வந்து உங்ககிட்டக்க நீங்கள் செலவழிச்சாலும் அது வந்து பல மடங்காக உங்ககிட்ட திருப்பி வரும். அது ஈர்த்துக்கும். நீங்கள் போகிற பணம் இருக்குல்ல, உங்கள் கையிலேருந்து வெளியில் போகிற பணம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து பணத்தை ஈர்த்துட்டு உங்ககிட்ட வரும். அது இன்னும் கொஞ்சம் பணத்தை ஈர்த்துட்டு உங்ககிட்ட வரும். இது வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பைத்தியகாரத்தனமாக தெரியும், ஆனாக்க நீங்கள் பண்ணி பாருங்கள். சில இதெல்லாம் வந்து தாந்திரிகம்லாம் வந்து பலது வந்து நமக்கு புரியாது. அது எதனால் நடக்கிறதுங்கிறது நமக்கு புரியாது. ஆனாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இந்த மாதிரி நடக்கும். இது வந்து உறுதியான ஒரு விஷயம். அடுத்து பண்ணிங்கன்னா இன்னொன்று, வீட்லேயே ஒரு இந்த மாதிரி ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க, வெறும் பிளெயின் டம்ளர் எடுத்துக்கோங்க. இந்த புதினா கிடைக்கிறது பார்த்தீங்களா, இதை வந்து கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணிட்டு இதை வந்து அந்த தண்ணியில் போட்டு உங்களுடைய ஹாலில் எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சிடுங்க. இந்த புதினாலேருந்து வேர் வரும். வேர் வளர வளர உங்கள் வீட்டில் வந்து நல்ல மகிழ்ச்சி, சந்தோஷமும் பண வளர்ச்சியும் இருக்கும். இது கூட நீங்கள் பண்ணி பாருங்க. அதோட சேர்த்து நீங்கள் இதையும் பண்ணி பாருங்க. புதினா லீஃபை வச்சுன்னு இந்த ரெண்டு தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் நல்லாவே பண்ணலாம். ஓகேங்களா?
உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு யாராக இருந்தாலும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்கும் இதில் தீர்வு இருக்கும். கட்டாயம் வந்து எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். இதை தவிர உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ HERBAL PRODUCTS ஓ எது தேவையாக இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணி பேசுங்க. வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர் எல்லாம் நான் இதில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.